அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு வீட்டில் நிம்மதியும் செல்வமும் செல்வாக்கும் ஆரோக்கியம் என்றென்றும் நிலைத்திருக்கணும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமான தலைவாசல் சரியான ஒரு நிலையில் இருக்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த வீடியோவில் ஒவ்வொரு திசைக்குரிய உச்சநிலை நீச்ச நிலை என்ன, மேலும் நவகிரகங்களில் தலைவாசல் எந்த வாசலில் அமைந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் செல்வமும் அதிகரிக்கும் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
4 திசைகள் சொல்லுவாங்க: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இதில் செல்வம் செல்வாக்கு ரொம்ப அதிகமாக வேணும், செல்வாக்கில் மிக உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா வடக்கு பார்த்த வீடாக வேணும் அப்படின்னு எல்லாரும் விரும்பி வடக்கு திசையை நோக்கி வீடு கட்டுவாங்க. மேலும் அரசாங்கத்திலும் அரசியலும் மிகப்பெரிய ஆளாக வரணும் அப்படின்னா கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய வீட்டை வாங்குவாங்க. பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் அருளும் அவங்களுக்கு வேணும் அப்படின்னா தெற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய வீட்டை வாங்குவாங்க. இது போல் ஒவ்வொரு திசைக்கும் சிறப்பான சில விஷயங்கள் உண்டு. மேலும் ஒவ்வொரு திசைக்குமே உச்சநிலை நீச்ச நிலை அப்படின்னு இரண்டு வகைகள் உண்டு. நீங்கள் தலைவாசல் வைக்கிறீங்க அப்படின்னா எப்பவுமே உச்சநிலை இருக்கக்கூடிய திசையில தான் தலைவாசல் வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நவ கிரகங்களும் தலைவாசல் வரக்கூடிய இடமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு திசைக்குரிய உச்சநிலை நீச்ச நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய மனையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எந்த திசையை நோக்கி பார்த்திருக்கிறதோ அந்த திசை தான் அந்த வீட்டிற்கும் சரி மனைக்கும் சரி தலைவாசலுக்கான முதன்மையான திசை, பிரதானமான திசை அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய வீடு கிழக்கு திசை நோக்கி பார்த்திருக்கிறது, உங்கள் வீட்டுடைய தலைவாசல் கிழக்கு திசை நோக்கி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கிழக்கு பார்த்த வீட்டினுடைய உச்சநிலை நீச்ச நிலை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கு மற்றும் தெற்கு இந்த இரண்டு முனைகளுடைய அளவை இரண்டாக நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா சமமாக வந்துடும். அதில் வடக்கு என்பது கிழக்கு பார்த்த வீட்டின் உச்ச நிலையும் தெற்கு என்பது கிழக்கு பார்த்த வீட்டின் நீச்ச நிலையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே உங்களது மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் இதையும் நீங்கள் சமமாக டிவைட் பண்ணீங்க அப்படின்னா வடக்கு திசை என்பது மேற்கு பார்த்த வீட்டின் உச்ச நிலையும் தெற்கு திசை என்பது மேற்கு பார்த்த வீட்டின் நீச்ச நிலையம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய வீடு வடக்கு பார்த்த திசையில் இருந்துச்சு அப்படின்னா வடக்கு பார்த்த திசையை பொறுத்த வரைக்கும் உச்சநிலை என்பது கிழக்கு திசையும் நீச்ச நிலை என்பது மேற்கு திசையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய வீடு தெற்கு பார்த்த திசை இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீட்டின் உச்சநிலை என்பது கிழக்கு திசையும் நீச்ச நிலை என்பது மேற்கு திசையும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் ஒவ்வொரு திசைக்குமே உச்ச நிலை, நீச்ச நிலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த உச்ச நிலையில தான் நீங்கள் வைக்கக்கூடிய தலைவாசல் வரணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீச்ச நிலையில் அந்த தலைவாசல் வரக்கூடாது. இது வீட்டினுடைய தலைவாசலுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் எந்த ரூம் வச்சாலும் சரி, அது எந்த திசை நோக்கி இருந்தாலும் சரி, அந்த திசைக்குரிய உச்ச நிலையில தான் அந்த ரூமுடைய என்ட்ரன்ஸ் வரணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. ஒருவேளை தவறுதலாக நீச்ச நிலையில் வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டினுடைய வளர்ச்சி குறைஞ்சிருமா, அந்த வீட்டில் நிம்மதி இல்லாமல் போகும், அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள், வழக்குகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை உச்ச நிலையில் அந்த வீட்டினுடைய தலைவாசல் அமைஞ்சிச்சுன்னா செல்வம், செல்வாக்கு, ஆரோக்கியம், சகல சௌபாக்கியம், முன்னேற்றம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலத்தில் ஒரு ஃப்ளாட் வாங்குறது ரொம்ப பெரிய விஷயம். அப்படியே ஒரு ஃப்ளாட் வாங்கினாலும் அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த வீடு கட்டுவதற்காக பல பேர்கிட்ட கடன் வாங்கணும், பல பேங்குக்கில் லோன் வாங்குறதுக்காக லோனு அலையணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுங்களேன், நாம் நிம்மதியாக இருக்கணும். ஆனால் அந்த நிம்மதியை கெடுக்கிற மாதிரி வாஸ்து கோளாறு, வாஸ்து பிரச்சனை சொல்லி மனசில் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கஷ்டப்பட்டு கட்டுற வீட்டில் நம்ம சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, நமக்கு அப்புறமும் நம்ம தலைமுறைகளும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா பல்வேறு விஷயங்களை கூர்ந்து கவனித்து தான் நம்ம அந்த வீட்டை கட்டணும். ஏன்னா வீடு கட்டுவதும் கல்யாணம் பண்ணுவதும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையுது. அதனால தான் வீடு கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க. வாஸ்தின் அடிப்படையில் ஒவ்வொரு திசைக்கும் உச்சநிலை என்ன, நீச்ச நிலை என்ன அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். நவ கிரகங்களில் எந்த கிரகம் உங்கள் வீட்டினுடைய நிலைவாசல வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டினுடைய நிலைவாசல் வரக்கூடிய அந்த திசையில் இருக்கக்கூடிய இரு முனைகளுடைய அகலத்தை நீங்கள் 9ஆல் டிவைட் பண்ணும். நவகிரகங்களுடைய எண்ணிக்கை 9 என்பதால் அந்த 9ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய மீதியை 9 பாகங்களாக நீங்கள் பிரிக்கணும். அப்படி 9 பாகங்களாக நீங்கள் பிரிக்கும் போது முதல் பாகமாக சூரியன், அடுத்த பாகமாக சந்திரன், அடுத்த பாகமாக செவ்வாய், அடுத்த பாகமாக புதன், அடுத்த பாகமாக குரு, அடுத்த பாகமாக சுக்கிரன், அடுத்த பாகமாக சனி, அடுத்த பாகமாக ராகு, அடுத்த பாகமாக கேது. இப்படி வரிசையாக நவகிரகங்கள் வரும். இந்த நவகிரகங்களில் உங்களுடைய வீட்டினுடைய அகலத்தை தலைவாசல் வரக்கூடிய திசையில் 9ஆல் டிவைட் பண்ணும்போது வரக்கூடிய அந்த பாகம் எந்த கிரகத்தினுடைய நிலையில் வருது அப்படின்னு நீங்கள் கேல்குலேட் பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான ஒரு கேல்குலேஷன் தான். கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா சிம்பிளாக இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுடைய வீடு வடக்கு பார்த்த திசையில் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டினுடைய கிழக்கு மற்றும் மேற்கினுடைய அகலம் வந்து 30 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 30 அடியை 9ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3.3 வரும். இந்த 3.3 பாகத்தை, அதாவது 3 அடி, இந்த 3 அடியை 9 பாகங்களாக பிரித்தோம் அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஒவ்வொரு கிரகத்துக்கும் 9 அடி விட்டு பிரிச்சிங்க அப்படின்னா 30 அடிக்கு இந்த 9 கிரகமும் லைனாக வந்துடும். இதில் உங்களுடைய தலைவாசல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது அடியில் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வடக்கு பார்த்து வீடாக இருந்தால் வடக்கு திசைக்கு உச்சநிலை அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா கிழக்கு திசை. அதே போல் நீச்ச நிலை எதுன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தோன்னா மேற்கு திசை. உங்களுடைய தலைவாசல் வந்து உச்சநிலை இருக்கக்கூடிய பக்கத்திலும் அதே போல் இந்த நவகிரகங்களில் எந்த கிரகத்தில் வருது அப்படின்னு கவனமாக பார்க்கணும். வடக்கு திசை இருக்கக்கூடிய வீட்டில் உச்சநிலை என்று சொல்லக்கூடிய கிழக்கு திசை பக்கமாக நவகிரகங்களில் 30 அடி அகலம் கொண்ட வீட்டில் சரிபாதி வந்து 15 அடிக்கு கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் உங்களுடைய தலைவாசல் ஆரம்பிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்பவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வடக்கு பார்த்த வீட்டினுடைய தலைவாசல் சரியாக 30 அடி இருக்கக்கூடிய அகலத்தில் கிழக்கு பக்கமாக கரெக்டாக 12 அடியில் ஸ்டார்ட் ஆகுச்சுன்னு வச்சுங்களேன், அது புதன் வாசப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் வாசப்படியில் தலைவாசல் வந்தால் அதுக்குரிய பலன்கள் என்ன, ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் வாசப்படி அமைந்தால் அதுக்குரிய பலன்கள் என்ன அப்படின்னு அற்புதமாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலுமே எந்த திசையாக இருந்தாலும் பொதுவாக வாஸ்து சாஸ்திரப்படி நிலைவாசல் என்பது புதன் வாசப்படியில் வந்தால் ரொம்பவும் ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் வாசப்படியில் வருவதன் மூலம் மகாலட்சுமியின் அம்சமும் மகாலட்சுமி கடாட்சமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் செல்வ வளமும் அந்த வீட்டிற்கு மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புதன் வாசப்படி மட்டும் இல்லைங்க, அது உச்ச திசையில் இருக்கக்கூடிய பகுதியில் வருவதாலும் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அப்போதான் அந்த புதன் வாசப்படிக்கு அதீத சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலர்லாம் குரு வாசப்படியில் வைப்பாங்க. வாசப்படியில் புதனும் குருவும் அமையிற மாதிரி அந்த நிலையில் வர மாதிரி தான் வாசப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. குரு வாசப்படியில் வச்சாலும் சகல சௌபாக்கியமும் செல்வ வளம் பொருளாதார வளர்ச்சி ஆரோக்கியமும் நல்ல ஞானமும் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர வேற எந்த கிரக நிலையிலும் வைக்கக்கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் திசைக்குரிய உச்சநிலை நீச்ச நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் தலைவாசல் நவகிரகங்களில் எந்த கிரகத்தில் வைத்தால் மிகவும் சிறப்பானது, குறிப்பாக புதன் மற்றும் குரு வாசப்படியாக இருந்தால் மிகவும் மிகவும் உத்தமம், செல்வம் சகல சௌபாக்கியமும் லட்சுமி கடாட்சமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் அதை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டு நிலைவாசல் படி எந்த திசை நோக்கி அமைந்திருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.